அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொன்னது? அது அவரவர் கடமைகளை வகுத்து தந்தது. ஆசை வந்து வேதியனை ஆட்டி வைத்தது. அதுதான் அள்ளியிட நெருப்பை இங்கே மூட்டி வைத்தது. அதுதான் அள்ளியிட நெருப்பை இங்கே மூட்டி வைத்தது. தருமமுனை தேடி உன் தாரம் என்று வந்தது. தாய் தந்தை தெய்வம் எல்லாம் நீதானே என்றது. உன் தலையில் உன் பழியை தாங்கிக் கொண்டு நின்றது. தாங்கும் வரை தாங்கிவிட்டு தாளாமல் சாய்ந்தது. தாங்கும் வரை தாங்கிவிட்டு தாளாமல் சாய்ந்தது. அர்த்தமுள்ள இந்து மதம் என்ன சொன்னது?